சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்கிற தீவினை மாறும். சிவசிவ என்கிற தேவரும் ஆவர் சிவசிவ என்கிற சிவகதிதானே என்கிற திருமூலர். நெற்றில கூட பாருங்க, நல்லா அந்த 3 விபூதி பட்டை. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே என்ற பதிகத்திலே அந்த 10 என்ற ஒரு பதிகம், அந்த பதிகத்தை சீர்காழியில் பாடியிருக்கிறார். சிக்கென பிடித்தேன்.
இடப்பக்கத்தில் இணைகின்ற இல்லாரை
தாம்பத்தியம் பிரிவு இல்லாமல் ஏற்படுவதற்கு இந்த அண்ணாமலையாரையும் இந்த உண்ணாமலை அம்மனையும் இந்த 2 படிவங்களையும் வாங்கி வீட்டில் வச்சு வணங்கலாம், அல்லது கையில் எடுத்துட்டு போகலாம், அல்லது அலுவலகத்தில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வணங்கலாம்.
அண்ணாமலை அக்னித்தலம் நெருப்புத்தலம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த நெருப்பு என்ன செய்யும்? எல்லாவற்றையும் பொசுக்கிடும். மனிதனுக்குள்ள பாபங்களை பொசுக்கி முக்தி தரும் தலம் அண்ணாமலை. திருவண்ணாமலையில் கருவறையில் Annamalaiyar அற்புதமான லிங்கம், சுயம்பு லிங்கம். அதே அழகு, அதே வடிவு, அதே அமைப்பு. இதோ கோல்ட் பிளேட்டிங் ஆர்ட் ஸ்டுடியோ அவர்களால் அமைக்கப்பட்ட இந்த அண்ணாமலை. இந்த அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒரு 5 தரனாக இருக்கும். 5 எதுக்கு? பஞ்சபூதம். பஞ்சபூதத்தில் இது ஒன்றாக அக்னித்தலமாக இருந்தாலும் பஞ்சபூதங்களும் அண்ணாமலையினுள் அடக்கம் என்பதை நாம் தெரிஞ்சுக்கணும். பிரம்மாவும் விஷ்ணுவும் பெருமானுடைய அடிமுடி காண இயலாத திருவுருவத்தை நாம் இப்போ பார்க்குறோம். அதனால தான் இந்த பாதங்கள் நமக்கு தெரியல, நம்ம கூட அடிமுடி, ஆனால் முடி தெரிகிறது. முடியில் 5 சிரசு கொண்ட நாகம் இருக்கிறது. இந்த முகத்தை பாருங்க, அழகா. சிவன் என்னாலுமே மங்களம். அந்த விபூதி திருநீர் பட்டை, இது ஒரு கஜ பிரதிஷ்டை அப்படின்னு கூட சொல்லலாம். சிற்ப சாஸ்திரத்தில் இது ஒரு கஜ பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கோல்ட் பிளேட்டிங் ஆர்ட் ஸ்டுடியோவில் இதை பண்ணியிருக்காங்க, கஜ பிரதிஷ்டை மாதிரி. சின்ன உருவம்னு பார்க்காதீங்க, அண்ணாமலை பெரிய, ரொம்ப பெரியவர். அதனால பெரிய உருவமாகவும் கிடைக்கும். இதையும் நாம் வாங்கி உண்ணாமலையோடு சேர்த்து இந்த பாருங்க, இடப்பக்கத்தில் இணைகின்ற இல்லாரை நாம் இல்லறத்தில் அவர்களுடைய தாம்பத்தியம் சுகமாக இருக்க வேண்டும். இந்த 2 விக்கிரகங்களை, அதாவது இந்த 2 படிவங்களை கோல்ட் பிளேட்டிங் ஆர்ட் ஸ்டுடியோ கிட்ட வாங்கி வீட்டில் வச்சு நெதைக்கும் பூஜை பண்ணலாம். இதுக்கு ஒரு பெரிய சாஸ்திரம்லாம் இல்லை. என்ன, Annamalaiyar உள்ளத்தில் இருக்கார். இந்த திருவண்ணாமலையில் 2 அதிசயம் இருக்கு. ஒன்று தீமிதி திருவிழா அப்படின்னு பேர். இந்த தீமிதி திருவிழா எதுக்காக வந்ததுன்னா, அண்ணாமலையே நெருப்பாக இருக்கிறதால். அண்ணாந்து பார்த்தால் கனவுக்கும் கற்பனைக்கும் எட்டாத மலை அண்ணாமலை அப்படின்னு அண்ணாமலை தல வரலாறு சொல்கிறது. சிவன் மலையாகவும் மலை சிவனாகவும் இருக்கும் தலம் இந்த அண்ணாமலை தலம். நினைத்தாலே முக்தி தரும் தலம். பாவமெல்லாம் கழிந்து புண்ணியம் பெற்று நமக்கு மோட்சம், முக்தி. ஒரு முறையேனும் அண்ணாமலையை நம்ம நினைச்சா போதும் முக்தி வரும்.
மகனீயர்கள், அதாவது மகான்களை வாவென்று அழைக்கும் அண்ணாமலையில் எத்தனையோ ஆசிரமம் இருக்கு, பார்த்துருப்பீங்க நீங்க. அதுல எத்தனையோ தீர்த்தங்கள் இருக்கு, எத்தனையோ சன்னதிகள் இருக்கு. அதுல மிக முக்கியமா கருவறைக்கு முன்ன ஒரு நந்தி இருக்கு. அதுக்கு முன்னாடி பிரதோஷ நந்தின்னு ஒன்று இருக்கு. பிரதோஷ காலத்துல அண்ணாமலையை வணங்குறது சிறப்பு. திருவண்ணாமலைக்கு போக முடியலைன்னா கூட நம்ம வீட்டிலேயே இருந்து அண்ணாமலையையும் உண்ணாமுலை என்பவள் அபீத குஜாம்பாள் அப்படின்னு வடமொழியில் பேர். அவங்க ரெண்டு பேரையும் வணங்கணும். தாம்பத்திய ஒற்றுமைக்கு காரணம் அவர்கள் ரெண்டு பேரும் அர்த்த நாரீஸ்வரராக அருள்பாலித்த தலம்.
அண்ணாமலையில் சித்தர்கள் வாழும் இடம். ஆனால் சித்தர்கள் அங்கே அருவமாக உருவமாக இல்லாமல் நடமாடிக்கொண்டிருக்கிறார். அடியார்கள் செய்த பாபங்களை பொசுக்கும் தலம் முத்தை தரும் பத்தி திருநகை என்ற ஒரு சொற்றொடரை அருணகிரிநாதருக்கு போதித்த ஒரே தலம் திருவண்ணாமலை. சிவசிவ என்கிற தீவினையாளர் சிவசிவ என்கிற தீவினை மாறும். சிவசிவ என்கிற தேவரும் ஆவர் சிவசிவ என்கிற சிவகரிதானே என்கிறார் திருமூலர். திருமூலர் பெரிய சித்தர். அப்படிப்பட்ட சிவபெருமான் இங்கே லிங்கமாக இருக்கார். அருவம், அருவுருவம், உருவம். இந்த லிங்கம் அருவுருவம் என்பதாக அமைந்திருக்கிறார். 5 தலை நாகம் மேலே இருக்கிறது, சிரசின் மேலே. அதன் கீழே கஜப்பிரதிஷ்டை என்ற நிலையிலே இந்த வடிவம் அமைந்திருக்கிறது. கோல்ட் பிளேட்டிங் ஆர்ட் ஸ்டுடியோ அவர்கள் இந்த வடிவத்தை அமைத்திருக்கிறார்கள். இந்த லிங்கத்துக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த லிங்கத்துக்கிட்ட எது சொன்னாலும் சரி, பாலபிஷேகம் பண்ணலாம், பஸ்மாபிஷேகம் பண்ணலாம், சந்தனாபிஷேகம் பண்ணலாம். நமக்கு என்னென்ன பொருள் இருக்கின்றன அபிஷேக பொருள்கள். ஏன்னா 8 குணமுள்ளவனுக்கு 8 புஷ்பங்கள் சாத்தணும் முதல்ல. அது முதல்ல வில்வம் ரொம்ப பெருசு. வில்வார்ச்சனை பண்ணலாம். வில்வத்தை எப்பவுமே ஒரு 8 நாள் வச்சுக்கலாம். அது மறுநாள் எரிஞ்சு தூக்கி வெளியே போடணுங்கிற அவசியம் இல்லை. மறுபடியும் அலம்பி அதை மறுபடியும் அர்ச்சனைக்கு உபயோகப்படுத்தலாம். இந்த லிங்கத்தை வாங்கிட்டு நம்ம வீட்டிலேயோ அலுவலகத்திலேயோ மற்ற இடங்களையோ வச்சுக்கலாம். கையிலேயே எடுத்துட்டு போகலாம். இதுக்கெல்லாம் ஒரு ஆகம விதி, தோஷம், ஒரு சட்டத்திட்டம் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா Annamalaiyar எல்லாத்தையும் எரிச்சிடுறவர் தான். ஆகையினால இதற்கு அப்பாற்பட்ட வேதத்தை விளக்கியவன் அல்லவா அண்ணாமலை. விண்ணாலும் வேந்தன் மண்ணாலும் அதிர்ந்த மன்னவனை வெளி நடத்துபவன் அவன். கண்ணாளன் உண்ணாமுலையின் கணவன். எப்படிப்பட்ட ஒரு லிங்கம், எப்படிப்பட்ட ஒரு லிங்கம். இந்த திருவண்ணாமலையில தான் எல்லாம் இருக்காங்க. மகன் இருக்கிறாங்க, பைரவர் இருக்காரு, பிரதோஷ நாயகர்னு ஒரு நந்தி இருக்கு. அதை முதல்ல பார்க்கணும். அப்போ இதை நம்ம வீட்டில் வச்சுக்கிறோம். அண்ணாமலையை நினைத்தாலே முக்தி இல்லையா?
இது வீட்டில் வச்சுதான், எங்கள் வீட்டில் வச்சு நினைக்கணும். இதுக்கு என்ன என்ன பதிகங்கள் சொல்லணுமோ, அப்பர் பெருமானோ சுந்தரரோ திருஞான சம்பந்தரோ இல்லை அருணகிரிநாதரோ எந்த பாடல்களையும் உங்களுக்கு என்ன தோன்றுகிறதோ அந்த பாடல்களை, தமிழ் பாடல்களை சொல்லி வழிபட்டால் வளமாக வாழலாம். அர்த்தநாரீஸ்வரன் சொல்லணும். இப்போ அண்ணாமலை பற்றி மிக அழகாக அந்த மாலைகள் அந்த நெற்றியில கூட பாருங்க, நல்லா ரொம்ப அருகாமையில் பார்க்கணும். அந்த 3 விபூதி பற்றி, ஆணவம் கண்மம் மாயை மூன்றையும் அழிப்பதுதான் அந்த விபூதி காரணம். இதை அழிப்பவனும் ஏனென்றால் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் அருளல். அவன் மறைத்து அருள்பவன் தான் சிவபெருமான். அவனே அண்ணாமலையாக எழுந்தருளி இருக்கிறான். அதனால்தான் கிரிவலம் போறாங்க. பௌர்ணமி ஆனால் கிரிவலம் போகிறது ஒன்று, மற்ற நேரங்களிலும் போகலாம். இந்த கிரிவலத்தை சுற்றி போகின்ற பார்த்தா ஈசான மூலை ஈசான லிங்கம் முடியும். 8 லிங்கங்கள் இருக்கின்றன. ஏற்கனவே அடியேன் சொல்லியிருக்க 8 குணங்களை கொண்டவன். அட்ட வீரட்ட தலங்களில் தன் வீரத்தை காண்ப. அட்ட என்றால் அதுவும் 8. அது மட்டும் இல்லாம இதுல என்ன ஒரு விசேஷம்னா, அஷ்டலட்சுமிகளின் அருளை அர்த்தநாரீஸ்வராக இருந்து வழங்குவோம். இந்த அர்த்தநாரீஸ்வரர் கார்த்திகை தீபத்துக்கு மட்டும்தான் வெளியே வந்து ஒரு ஆட்டம் ஆடிவிட்டு போயிடுவார். ஆட்டு வித்தார் ஆடொருவர் ஆடாதார், அடங்கு வித்தார் ஆடொருவர் அடங்காதார் என்பது போல அவன் ஆட்டுகிறான், நாம் ஆடுகிறோம். ஆகையினால் ஆட்டு வித்தவன் கெட்டியாக பிடித்திடும். மாணிக்கவாசகர் சொல்வார், சிக்கென பிடித்தேன் இனி எங்கே எழுந்தருள்வது கேட்கிறார். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே என்ற பதிகத்திலே அந்த 10 என்ற ஒரு பதிகம், அந்த பதிகத்தை சீர்காழியில் பாடியிருக்கிறார். சிக்கென பிடித்தேன் என்கிறார். பாதத்தை பிடிச்சுக்கிட்டு அவன் எங்க நகர்றது? உண்ணாமுலையம்மன் அபீத புஜாம்பா என்று வடமொழி சொல். சின்னஞ்சிறு பெண் போல இருக்கிறார் பார்க்காதீங்க. அந்த அம்மா அர்த்தநாரீஸ்வரா இருக்கிறதால திருக்கைலாய பெருமானுக்கு என்ன சக்தியோ அத்தனை சக்திகளையும் இந்த சக்தி கொடுப்பார். அதனால்தான் தாம்பத்திய ஒற்றுமைக்கு இவங்க 2 பேரையும் இடப்புறத்தில் இணைகின்ற இல்லத்தரசின் அன்பாலும் பண்பாலும் ஒரு வாழ்க்கை அமையணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தாம்பத்தியம் பிரிவு இல்லாமல் ஏற்படுவதற்கு இந்த அண்ணாமலையாரையும் இந்த உண்ணாமலை அம்மனையும் இந்த 2 படிவங்களையும் வாங்கி வீட்டில் வச்சு வணங்கலாம், அல்லது கையில் எடுத்துட்டு போகலாம், அல்லது அலுவலகத்தில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வணங்கலாம். நமக்கு தேவை ஒரே ஒரு வில்வ இலை தான். அந்த வில்வ இலையில அர்ச்சனை பண்ணால் போதும். வெளியே போகும்போது 7 நாள் 8 நாள் இருக்கும் அந்த வில்வ இலை. வீட்டில் இருக்கும்போது அதுக்கு அபிஷேகம் இங்கே ஆண்களாயினும் பெண்களாயினும் குழந்தைகளாயினும் அனைவரும் செய்யலாம். குழந்தை பாக்கியம் வேணும், அதுக்கு நிறைய இருக்கு. கரும்பு தொட்டில் நீங்கள் அண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை போட்டு கொண்டு வருவாங்க. குழந்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு குழந்தை பிறந்த உடனே கரும்புல தொட்டில் கட்டி, நீங்கள் படத்துலலாம் பார்த்துருக்கலாம், வீடியோவெல்லாம் பார்த்துருக்கலாம், அது கட்டி கொண்டு வருவாங்க. அது பிரார்த்தனை பலிதமானவன்னு செய்வாங்க. உடனடியாக பிரார்த்திப்பேன். ஏன்னா வல்லாள மகாராஜன் வேண்டுதலுக்கு ஏற்பட்டு அண்ணாமலையாரே மகனாக வந்தவன் இல்லையா?
அதனால் நமக்கு ஏன் மகனாக வரமாட்டான்? அவன் அனைவருக்கும் அன்பு மகனாகத்தான் இருப்பானே தவிர, அப்படி ஒரு Annamalaiyar ஐ நம்ம வீட்டில் வச்சு வணங்கினா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைக்கு பேர் வைக்கிறது கூட ரொம்ப பேர் வைப்பாங்க. அது அநேகமான கல்வெட்டுகள் எதை சொல்றது எதை விடுறதுன்றதே அங்கே இல்லை. அத்தனை மகனீயர்களும் அங்கே வந்துதான் சித்தி பெற்றிருக்காங்க. உதாரணமாக பகவான் ராமகிருஷ்ணன் வச்சுங்க, சேஷாத்திரி சுவாமிகள், விசிறி சுவாமிகள், இப்படி அநேக மகனீயர்கள் அங்கே வந்திருக்காங்க. அத்தனை பேரும் சித்தி பெற்றிருக்காங்க. சித்தத்தில் சிவன் இருந்தால் ஜீவனுக்கு நல்லது. சித்தத்தில் ஜீவன் இருந்தால் நாம் சிந்திப்பது. பௌர்ணமிக்கு கிரிவலம் போக முடியல, வீட்டிலேயே வச்சு பூஜை பண்ணுறோம். அந்த பௌர்ணமி நாளில் மிக அழகாக மாலை சந்தியாகாலம் முடிஞ்ச உடனே அந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். மற்றொரு விஷயம், இதை காலை மாலை ரெண்டு வேளையும் பூஜை பண்ணலாம். பாபங்களை போக்குகின்ற தீயாக நெருப்பாக இருக்கிறான். அதனால் தீமிதி விழா. வல்லாள மகராஜருக்கு மகனாக வந்தான், அருணகிரியாருக்கு உபதேசம் செய்தான். இன்னும் எத்தனையோ சம்பவங்கள் இந்த கலியுகத்திலே நடந்திருக்கின்றன. ஆகையினால இங்கே இருக்கிறது இதுவே பெரிய உருவமாக இருக்கு. நீங்கள் எதை வேணாலும் வாங்கி இதை பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷமாகும். வீடு மங்களகரமாக இருக்கும்.
முகவரி, Website, தொடர்பு எண்கள் மற்றும் வேண்டிய தகவல்கள் யாவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளன.